மொத மொத ஃப்ளைட்டில் போகக்கூடிய அனுபவம் எனக்கு. காஷ்மீர் போகிறதுக்காக சென்னை ஏர்போர்ட்டுக்கு போயிருந்தேன். காலையில் 5 மணிக்கு போர்டிங் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் 2 மணிக்கு ஏர்போர்ட் உள்ளே போயிட்டோம். போயிட்டு மொத மொத ஃப்ளைட்டை பார்த்துட்டு ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்துருக்குறோம். ஃப்ளைட்டோட ப்ரொசீஜர் எல்லாம் அவங்க சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஏர்போர்ட்டுக்குள்ளே பஸ்ஸில் சில பேசஞ்சர் போகிறாங்க. அப்புறம் உள்ள என்னென்ன வேலைகள் நடக்குங்கிறதையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அங்கே 24 மணி நேரமும் ஒவ்வொருவருடைய உழைப்பையும் பார்க்க முடிஞ்சுது. நாங்கள் போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்த ஃப்ளைட் வந்து ஏர் இண்டியா. காலையில் 6 மணிக்கு சென்னையில் கிளம்பி டெல்லிக்கு 9:30க்கு போகிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஃப்ளைட்டு எப்படி வெளியே வருது, அதோட ரன்வே பாதையை அது செலெக்ஷன் பண்ணி எப்படி உள்ளே போகுது எல்லாத்தையும் வாட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவ்வளோ அழகான லைட்ஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சது.
சீட் பெல்ட்டை கட்டவும். ட்ரே டேபிளை மூடவும்.
சென்னை ஏர்போர்ட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஃப்ளைட்டு அங்கேருந்து ரன் ஆகிறதுக்கான பாதையில் ஓட ஆரம்பிச்சது. பயமாக தான் இருந்துச்சு. வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். நானும் என்னுடைய நண்பர் கபிலும் காஷ்மீர் பயணத்துக்காக பிளான் பண்ணி போயிட்டு இருந்தோம். அப்படியே ஸ்லோவாக வந்து மெதுவாக அதோட இதான் அது பறந்து போகக்கூடிய மெயின் ரோடு மாதிரி தெரிஞ்சுது எங்களுக்கு. இதில் வந்துட்டு அதோட பொசிஷனில் அது நின்றுட்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட செகண்டில் அதோட ஸ்பீடை பார்த்தீங்கன்னா நாங்களே மிரண்டுட்டோம். அப்படியே கப்ப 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 கப்பன்னு ரன்னிங். ஒரு குறிப்பிட்ட செகண்டில் அப்படியே டக்குன்னு மேலே அப்படியே டாப்பப் ஆகும்போது அப்படி ஏதோ அப்படியே வாமிட் வர்ற மாதிரி வந்து அப்படி கீழே இருந்துச்சு. ஃப்ளைட் டாப்பப் ஆயிடுச்சு. அப்போ மொத மொத என்னோடய வாழ்க்கையில் நான் ஃப்ளைட்டிலேருந்து பூமியை பார்க்குறேன். சென்னையை பார்க்கும்போது அப்படியே சின்ன நகரமாக அப்படி இருந்துச்சு. கடலுக்கு பக்கத்தில் தான் போன மாதிரி இருந்துச்சு. ஒரு சில ஏரிகள்லாம் பார்க்கும்போது சின்ன குளம் மாதிரி தெரிஞ்சுது மேலேருந்து பார்க்கும்போது. அது அந்த அனுபவத்தை ரொம்ப சந்தோஷமாக அதை என்ஜாய் பண்ணோம். விடியக்கூடிய நேரம் காலையில் சென்னையோட வியூ இது. ஃப்ளைட்டு போகிறோமா இல்லை அதில் மிதந்துக்கிட்டு நிற்கமானே தெரியாத அளவுக்கு அது போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சென்னையோட மேகமூட்டத்துக்குள்ளே அந்த ஃப்ளைட்டு நுழையிறத பார்த்துட்ருக்குறோம். அந்த பக்கம் பேக்ரவுண்டில் தெரியுது எல்லாமே கடல், வீடுகள், பில்டிங் எல்லாம் பார்க்கும்போது சின்ன சின்னதாக அப்படி தெரிஞ்சுது. ரொம்ப ஒரு இயற்கையோட எங்களுடைய பயணம் சென்னையிலேருந்து டெல்லி விமான நிலையம் வந்து அடைந்தது. டெல்லி விமான நிலையம் வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே ஒரே பனியாக தான் இருந்துச்சு. என்னடா இவ்வளோ பனியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே வந்தோம். டெல்லி விமான நிலையம் வந்து இறங்கின உடனே எங்களுக்கு அங்கே கொஞ்சம் டைம் கொடுத்துருந்தாங்க. ஃப்ளைட்டு மேலே ஒரு தண்ணி மாதிரி வடிஞ்ச மாதிரி இருந்துச்சு. நான் நினச்சேன் ஒரு பெட்ரோல் எதுவும் லீக் ஆகிட்டோ, தீ பிடிச்சிடக்கூடாதுன்னு ஒரு பயமாக இருந்துச்சு. அது என்னன்னே இது வரைக்கும் எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல.
டெல்லியிலேருந்து ஃப்ளைட்டு கிளம்பிருச்சு. கிளம்பி காஷ்மீர் உள்ளே நுழைய போகிறோம். போகும்போது பஞ்சாபுங்கிற ஒரு ஏரியாலாம் தாண்டி போயிட்டுருக்குறோம். ரொம்ப புதிய அனுபவமாக தான் எங்களுக்கு இருந்துச்சு. காஷ்மீர் ஏர்போர்ட் வந்து கொஞ்சம் பனி மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. சீசன் இல்லை நாங்கள் போயிருக்கும்போது, ஆனாலும் கொஞ்சம் பனி இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. காஷ்மீரோட ஸ்ரீநகர் ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டு லேண்டிங் ஆகி போயிட்டுருக்கு. லேண்டிங் ஆகும்போதும் ஒரு பயம், தட தடங்கு. அதோட ஸ்பீடை குறைக்கிறதுக்கு அந்த ஃப்ளைட்டோட ரெக்கையில் ஒரு டோர் மாதிரி ஓப்பன் ஆயிடுது. அப்புறம் காற்று எந்த பக்கம் அடிக்குங்கிறத காட்டுற மாதிரி சிக்னல்லாம் பார்த்தோம். அந்த சைடில் இன்னொரு ஃப்ளைட்டு போயிட்டுருக்கு. காஷ்மீர் ஏர்போர்ட்டு சென்னை அளவுக்குலாம் ரொம்ப பெரிய அளவில் இல்லை. ஏன்னா சென்னை இன்டர்நேஷ்னலுங்கும் போது அதோட பரப்பளவும் அதோட அழகும் வேறு மாதிரி இருந்துச்சு. காஷ்மீர் ஏர்போர்ட்டை விட்டு இறங்கி செக்கிங் முடித்து எங்கள் லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு கார் பார்க்கிங் வந்துட்டோம். வந்து நாங்கள் பார்த்ததே முதல் முதல் சந்தோஷப்பட்டது இந்திய தேசிய கொடி. அதை பார்த்து வணங்கிட்டு காஷ்மீர் உள்ளே நாங்கள் எங்களுடைய வெஹிக்கிளில் போயிட்டுருக்குறோம். பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. இயற்கையாக தான் இருந்துச்சு, பச்சை பசேல்னு இருந்துச்சு. மொத மொத தமிழை தவிர வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. ஒரு காஷ்மீர் ஒரு ஹிந்தி பேசக்கூடிய இல்லை உருது பேசக்கூடிய ஒரு மாநிலத்துக்குள்ளே நுழையிறேன். செல்ஃபோனில் ஆப்பை பயன்படுத்தி தான் டிரான்சாக்ஷன் ஆப்பு மூலமாக ஒவ்வொருத்தட்டையும் பேசிக்கிட்டோம். அதோட இயற்கை அழகை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் மேக்ஸிமம் 2 பேர் தான் அந்த காரில் இருந்தோம். அதனால் எங்களுக்கு தமிழ், நாங்கள் 2 பேர் தமிழ், அதனால் தமிழில் கன்சல்ட் பண்ணிக்கிட்டோம். டிரைவருக்கு டிரான்சாக்ஷன் ஆப்பில் பேசி ஓரளவுக்கு எங்களுக்கு தேவையானதை கேட்டு வாங்கிக்கிட்டோம். எங்கே போகிறோம் என்னங்கிற டீட்டெயிலாம் கேட்டுக்கிட்டோம். அரைக்குறை இங்கிலீஷையும் பயன்படுத்திக்கிட்டோம். நாங்கள் வந்து இறங்குன அன்றைக்கி அது வெள்ளிக்கிழமை, அது அந்த டைம் தொழுகை டைம், ஜும்மா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஜும்மா நாள். ஸோ அதனால் ரோடில் கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக தான் இருந்துச்சு. அந்த ஊர் பார்க்குறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. நம்ம ஊர் மாதிரிலாம் இல்லை, ஃபுல்லாக ஆர்மி கண்ட்ரோல். காஷ்மீர் வந்து ஒரு இன்றைக்கி அந்த மக்கள் ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் இந்திய இராணுவம், பிஎஸ்எஃப் அண்டு காஷ்மீர் போலீஸ். அப்படி ஒரு 4 படைகள் பற்றி சொன்னாங்க. அதை வரக்கூடிய வீடியோக்களை பார்ப்போம். எங்கே பார்த்தாலும் ரோட்டில் army, Indian army, Indian BSF, ரொம்ப பாதுகாப்பாக அந்த மாநிலத்தை வச்சுருக்காங்க. ரோடெல்லாம் பார்க்கணும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பில்டிங்ஸ் எல்லாமே அழகாக இருந்துச்சு. குறிப்பாக காஷ்மீர் மக்கள் ரொம்ப அழகு. நம்மெல்லாம் அங்கே பிறந்திருக்கலாமோ அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சந்தோஷம். நிறைய இடங்களில் மசூதியெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அங்கே உள்ள வீடுகளெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே வெஹிக்கிளில் போயிட்டுருக்குறோம்.
சாப்பாடு டைம் ஆனதுனால ஹோட்டலுக்கு சாப்பிட போகணுமான்னு டிரைவர் கேட்டார். ஆமாம் சார், சாப்பிடலை, நாங்கள் சாப்பிட கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லியிருந்தோம். ஃப்ளைட்டில் வந்து ஏர் இண்டியா ஃப்ளைட்டில் எங்களுக்கு காலையில் டிஃபன் கொடுத்தாங்க. நல்லா அருமையாக இருந்துச்சு. ப்ரெட்டு, ஜாமு அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஃபுட்டு சாப்பிட்டோம். காஷ்மீர் உள்ள ரொம்ப தூரமாக போயிட்டு இருந்தோம். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே நாங்கள் உள்ளே ட்ராவல் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். மக்கள் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தாங்க. பழகுறதுக்கு எல்லாருமே ரொம்ப அன்போடு பழகுனாங்க. நிறைய விஷயங்கள் காஷ்மீரில் பார்த்துட்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய ஷேர் பண்ண போகிறோம். ஒவ்வொரு வீடியோவும் விடாமல் முழுசாக பாருங்கள். காஷ்மீரில் யாருமே ஹெல்மெட்டு போட்டு நாங்கள் பார்க்கவே இல்லை. இவ்வளோ போலீஸ் நிற்கிறாங்க, இவ்வளோ ஆர்மி நிற்கிறாங்க, பிஎஸ்எஃப் டியூட்டியை பாருங்கள். வெயில் மழை எதுவுமே கிடையாது. எல்லா இடத்துலையும் ஃபுல் பந்தோஸ்த். ஒரு 200 மீட்டருக்கு இடையில ஒவ்வொரு இராணுவ வீரர்களும் எல்லை பாதுகாப்பு வீரர்கள் அல்லது காஷ்மீர் போலீஸ் இந்த பாருங்கள் டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்து தான் இந்த டியூட்டி பார்க்குறாங்கிறத நாங்கள் அங்கே போன அந்த 5 நாட்களில் உணர முடிந்தது. எவ்வளோ பணம் கொடுத்தாலும் நான்லாம் பார்க்க மாட்டேன், ஓடி வந்துடுவேன், எனக்கு அந்த வேலையை வேண்டான்னு. அந்த அளவுக்கு தியாகத்தோடு அந்த வேலையை செஞ்சிட்ருக்காங்க இந்திய இராணுவம். அதுக்கு முதல்ல நம்ம எல்லாருமே ஒரு சல்யூட் கொடுத்தாகணும். ஒரு பெரிய பாலம் மாதிரி இருக்குது, ஏதோ தெரியலையா, ரயில்வே பாலமா என்னன்னு தெரியல. அதனால் அதை வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்படி போயிட்டுருக்குறோம் ஹோட்டலை தேடி. வயிறு பசி எடுக்கு. டிரைவர்கிட்ட லாங்குவேஜ் தெரியாதனால அதிகமாக பேசாமல் நாங்களே எங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு அப்படி போயிட்டுருந்தோம். வெள்ளிக்கிழமைங்கிறதுனால ரோட்டில் மக்கள் நடமாட்டம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் ஒரே மரங்கள். நாங்கள் போனது சீசன் கிடையாது, அன்சீசன். அதனால் செப்டம்பர் மாதம் அப்படி வெயில் அடிச்சுது. நம்ம ஊரில் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. பனிலாம் ஒன்றும் பெருசாக நாங்கள் பார்க்க முடியல. இந்த சீசனில் போனதுனால எப்பவும் போக முடியாத சில இடங்களுக்கு எங்களால் போக முடிஞ்சுது. இல்லைனா அந்த டைமில் வந்து 15 அடி 16 அடிக்கு பனிமலைகள் அந்த ரோட்டை மூடி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அப்படியே ஒரு ஆறு மாதிரி இருந்துச்சு. அந்த ஆறையும் பார்த்துக்கிட்டு அப்படி போயிட்டுருக்குறோம். சுதந்திர கொடியை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. எல்லா இடங்கள்லையும் அந்த இராணுவத்தோட அந்த என்ன சொல்கிறது அலுவலகம் நிறைய இடங்களில் பேஜ் பேஜாக வச்சுருக்காங்க. பிஎஸ்எஃப்போட அவங்களுடைய படை வீரர்கள்லாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கமாண்டோ வச்சு அதுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பெரிய பெரிய பில்டிங் உள்ள பல ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்கள் எல்லோரும் வேலை பார்க்குறத பார்க்க முடிஞ்சது. ரொம்ப சென்சிட்டிவ் பிளேஸாக தான் இருக்குது. போயிட்டுருக்கும்போது ஒரு அழகான பாலம், அதில் நிறைய ஆர்ட்ஸ்லாம் வரைஞ்சிருந்தாங்க, பார்த்தோம். ஃபுல்லாகவே வெயில் தான், நம்ம ஊர் மாதிரி தான் இருக்குது. கிளைமேட் வந்து ரொம்ப ரஃப்பாக தான் இருந்துச்சு. ரோட்டில் பாருங்கள், அந்த நம்ம வாகனம் பார்க்குறோம் பாருங்கள், Jammu Kashmir police patrol vehicle. எந்த டைமும் வண்டி ரவுண்ட்ஸில் தான் இருக்குது. ஆயுதம் ஏந்திய காவலர்கள் மறைந்திருந்து தாக்குற மாதிரி உள்ள தயாராக இருக்கிறாங்க.
அவங்களுடைய பாதுகாப்பில் தான் ஜம்மு காஷ்மீர் இன்ன வரைக்கும் உள்ள மக்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான காரணம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால, ஜும்மா நாளுங்கிறதுனால இஸ்லாமிய சகோதரர்கள் தொழுகை செய்த பார்க்க முடிஞ்சது. ஒரு ஏரி ஓரமாக நம்ம போயிட்டுருக்குறோம். பிரம்மாண்டமான பாலங்களும் ஏரிகளும் இயற்கைகளும் கண்ணை கவர்ந்து இழுக்கு. அவ்வளோ ஒரு அழகான பகுதி தான் காஷ்மீர். சாப்பாட்டு டைம் ஆனதுனால வயிறு பசிக்கு ஹோட்டல் போயிடுவோம்னு சொல்லி நேராக ஹோட்டல் போகிற பாதையில் தான் இவ்வளோ இயற்கை அழகையும் நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். மக்கள் எல்லாமே வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக டிராஃபிக் இல்லாமல் எல்லாருமே தொழுகையை முடிச்சுட்டு இன்னும் ஈவினிங் தான் பஜார் வந்து க்ரௌடாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரொம்ப ஒரு அழகான பகுதி காஷ்மீர். வந்து சுற்றுப்பயணம் வாழ்நாளில் ஒரு நாளாவது நம்ம எல்லாருமே போய் பார்க்கக்கூடிய பகுதி. எங்களுக்கு கடவுள் அந்த வாய்ப்பை இப்போ தான் கொடுத்துருக்கிறாரு. அங்குள்ள ஒரு பஸ்ஸை பார்த்தோம் பாருங்கள். அந்த வண்டியெலாம் பார்க்கும்போது எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆட்டோவை பாருங்கள், நம்ம ஒரு ஆட்டோ மாதிரிலாம் இல்லை. அங்கே பாருங்கள், ஒரு பழைய லாரி மாதிரி இருக்குது. 407இல் தான், டாட்டா கம்பெனி தான். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அங்கே உள்ள வெஹிக்கிள்லாம். போட்டெல்லாம் பார்த்துட்டு பஜார், அங்கே இந்த பஜாரெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த காலத்து பில்டிங்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு போயிட்டுருக்குறோம். சைடில் ஃபுல்லாக நைட்டு நாங்கள் தங்கக்கூடிய ஏரியோட வியூ. சுமார் 35 கிலோமீட்டர் அந்த ஏரி இருக்குன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு போட்டில் தான் நைட்டு நாங்கள் தங்க போகிறோம் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. போட்டெல்லாம் பார்த்துக்கிட்டு போயிட்டு இருந்தோம். ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ட்ராவல் கழித்து நாங்கள் சாப்பிடக்கூடிய ஸ்ட்ரீம் ரெஸ்டாரண்ட் வந்துருச்சு. அங்கே எங்களுடைய வெஹிக்கிளை விட்டு இறங்கிட்டு, ஏன்னா எங்களுடைய வண்டி நம்பர் எங்களுக்கு தெரியணும்ல, அதனால் அந்த வண்டியும் ஒரு ஃபுட்டேஜ் எடுத்து வச்சுட்டு நேராக ஹோட்டலுக்குள்ளே நம்முடைய நண்பர் கபில் உள்ளே போய் என்ட்ரி போடுறாப்புல. இந்த ஹோட்டலில் எது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், காஷ்மீரோட ஃபுட்டு எது அப்படின்னு எல்லாம் கொஞ்சம் டிரைவர்கிட்ட கேட்டுக்கிட்டோம். ஹோட்டல் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. எங்களுடைய ஃப்ளைட் டிக்கெட் சென்னையிலேருந்து நாங்கள் ஸ்ரீநகர் போனதுக்கான ஃப்ளைட் டிக்கெட்டை எடுத்து வச்சுக்கிட்டோம். சாப்பாடு நாங்கள் ஆர்டர் சொன்னோம். ஒன்று ஒன்றா கொண்டு வந்து வைக்கிறாங்க. சின்ன சின்ன கிண்ணத்தில் உருண்டை உருண்டையாக கிடந்துச்சு. என்ன ஏதுன்னே தெரியல.
Kashmiri Wazwan.
Kashmiri Wazwani.
Wazwan.
இந்த சாப்பாடோட பேர் காஷ்மீர் வாஸ்வான். காஷ்மீர் யார் போனாலும் இந்த உணவை வாங்கி சாப்பிடுங்க. கண்டிப்பாக 2 பேர்லேருந்து 3 பேர் இந்த உணவு சாப்பிடலாம். ஒரு ஃபுட்டு ஒரு ஆள் சாப்பிட முடியாது. நாங்கள் நல்ல வேளைக்கு ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு தேவைன்னா வாங்கிக்கோன்னு சொன்னோம். அந்த ஃபுட்டு பார்க்கும்போது ஃபுல்லாக நான்வெஜ் தான். மட்டனில் அவ்வளோ வெரைட்டிஸ் கொடுத்தாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. அது ஜீரணங்கிறதுக்காக மொஜிட்டா ஜூஸ் ஒன்று சொல்லியிருந்தோம் லைமில்.
ஜூஸ் அப்படி அழகாக டெக்கரேஷன் பண்ணி கொடுத்தாங்க. அந்த நான்வெஜ் சாப்பிட்டதுக்கு இந்த ஜூஸ் குடிக்கலைன்னா கண்டிப்பாக ஜீரணம் ஆகாது. நான் எனக்கெல்லாம் 40 வயசு ஆயிருச்சு. ஸோ அதனால் ஒரு ஜூஸ் வாங்கி நம்ம சாப்பிட்டது ஜீரணம் ஆகிறதுக்காக சாப்பிட்டோம். ஹோட்டல் இந்த அளவுக்கு அழகாக வச்சுருக்கிறாங்க.
ஆமாம், காஷ்மீரில் ஒரு சூப்பர் ஃபுட்டு கிடச்சிது. Hotel name?
Stream Restaurant. Stream Restaurant.
Stream Restaurant.
Number 2 Boulevard Road, near Delhi.
Okay, thank you.
Kashmir's number one restaurant.
Okay, thank you.
நல்ல அருமையான சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஹோட்டலோட பில்லு பார்த்தோம். பில்லு மட்டும் 2000 வந்துருச்சு. ஃபுட்டு அருமையாக இருந்துச்சு.